வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து அருவி ஏஜென்ட் இந்த கடை பேர். இந்த கடையில் வந்து நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடையில் வந்து ஒரு நிறைய பொருள் நான் எடுத்திருக்கேன். பஜாஜ் லோன் போட்டு மாதம் மாதம் எடுத்துருக்கிற மக்களே. இந்த பிரிட்ஜ் எவ்வளோ தம்பி விலை?
15 ரூபாங்க.
15 ரூபாயாம்மா பிரிட்ஜி. வாஷிங் மிஷின் எவ்வளவு?
வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக் 19 ரூபா.
ஆட்டோமேட்டிக்கு 19,000. 19,000. அப்புறம் பெரிய பெருசு இருக்குது, இது எவ்வளவு?
22 ரூபா.
22 ரூபாயாம்மா. பெருசு பெருசு மக்களே. வாங்க தம்பி வாங்க. அப்புறம் பூஜை அறை. இது 5000 ரூபா, 5500 ரூபா.
5500 ரூபா.
இது வந்து 6500 ரூபா.
6500 ரூபா.
இது கபோர்டோடு இருக்கு பாருங்க மக்களே. அப்புறம் இதெல்லாம் மேக்கப் செட்டு பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அப்புறம் பாருங்க மக்களே, இது பாருங்க. இந்த பீரோ வந்து எத்தனை?
எந்த பீரோ? 9500 ரூபா.
9500 ரூபா. இந்த பீரோ 12,500 ரூபா.
12,500 ரூபா.
அப்புறம் டிவி பாருங்க மக்களே, டிவி பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ தம்பி ஃபஸ்ட்டு ரேட்டு?
ஸ்டார்டிங் ரேட்டு 7500 இருக்குது.
7500 ரூபாயிலிருந்து 12,500 ரூபா, 13,500 ரூபா வரை இருக்குது மக்களே. திருப்பூர் கோல்டன் நகர் அருவி ஏஜென்டில் நீங்கள் எப்போனாலும் வந்து எடுக்கலாம். ஒன்றும் ஆஃபர் நிறைய கிடைக்குங்க. தீபாவளி டைம்ல வந்து நல்லா ஆஃபர்.
தொடக்கம் மற்றும் சுலப தவணை.
பாருங்க மக்களே, பாருங்க, சூப்பராக இருக்கா? நான் என்னுடைய பீரோ உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. வா,
மிக்சி கொஞ்சம்.
இந்த பீரோ தான் நான் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. கண்ணாடி இல்லாத பீரோ ஒரு கண்ணாடியோடு எடுத்துக்கலாம்னு வீட்டுக்கு வச்ச மாதிரி இருக்கும்ல. இந்த பீரோ தான் நான் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஜீரோ பேலன்ஸில் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இது செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். பஜாஜ் லோன் அதில். அப்புறம் இங்கே வரும் மிக்சியில் 2500 ரூபா மிக்சி. அப்புறம் இது கரண்ட் அடுப்பு. சரி மக்களே, பாய். எல்லாம் பார்த்துட்டிங்களா? சரி, அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுங்க. சப்போர்ட்டுக்கு வாங்க மக்களே. வணக்கம்.